கோழி வளர்க்க வழி இல்லை, புறா வளர்க்க வழி இல்லை, மாட்டை களவெடுக்கான், ஆட்டை களவெடுக்கான், போட்டுக்கிருக்கிற கழுத்தில் இருக்கிற நகையை களவெடுக்கான். ஆறாங்குறிச்சிக்கு ஒரு வீட்டில் இறங்கி 7 வருஷத்துக்கு முன்னே இறங்கி அலுமாரி எல்லாம் தேடிட்டேன். புருஷன் பொண்டாட்டியும் கண்ணை முழிச்சிட்டாங்க, கழுத்தில் கத்தியை வச்சுட்டான் ரெண்டு பேர். மூணாவது ஆள் தேடுறார், நகையை காணல. கிட்ட வந்து எங்கடி நகை, உரி நகை எவ்வளோ தேடி ஒழிச்சு வச்சுக்க, ஈடு வச்சுட்டேன் பாப்பா. பண்டியல் பண்டியல் ஹராம் இல்லாடி வட்டி இல்லாடி. அவன் எவ்வளவு தெளிவா களவெடுக்க போயிருக்கான் பார்த்தீங்களா? அவர் கொள்ளையடிக்க போயிருக்கார், ஈடு வச்சது வட்டியா? ரெண்டு பேரையும் சேர்த்து தான் கொண்டு அடைக்கணும். அவன் ஈடு வச்சது போல, இவர் களவெடுக்க போனது போல. இது ஆறு இது பழகின கள்ளன் இல்லை, இதுக்கு பழகின கள்ளன். சாமான் தேவை அதுக்கு. அக்கரைப்பத்து போலீஸில் இருந்து ஒரு கேஸ் அனுப்பியிருந்தாங்க. இவர்கிட்ட போங்கடா முதல்ல எடுத்துக்கிட்டு. பொடியனை வாப்பா கூட்டிக்கு வார, நம்மட ஊர் தான், பாப்பா கூட்டிக்கு வார. உண்மையா கவலை, அழுதுகிட்டு வாரான் பொடியன், சின்ன பொடியன், ஓலவல் பொடியன். அந்த முடி வெட்டிலேயே விளங்கும். இந்த ஓரத்தை எல்லாம் அப்படியே கிர்ரண்டு வெட்டி மேலுக்கு மட்டும் ஒரு தென்னை ஓலையை வச்சுக்கிட்டு, இன்றைக்கு அதான் ஃபேஷன். நபி தடுத்த ஃபேஷன் தான் இப்போ ஆக்களுக்கு டிசைன். யூதனை பின்பற்றிக்கிட்டு தலையில முடிய வச்சுக்கிட்டு காசாவுக்கு எதிராக யூதன் குண்டு போறத கண்டிக்கிறவங்க அவனை தலையில வச்சிருக்காங்க. முடி யூதன், முழி காசாவுல. விளங்கிட்டா? பாப்பாக்காரால் வந்து சொல்றார், மகன் என்னமோ பழகிட்டான் சொல்றார். வேற பிடிச்சி ரீஹபிலிட்டேஷன் சென்டருக்கு அனுப்பத்தான் போலீஸுக்கு போனேன். போலீஸில் முதல் உங்கள்கிட்ட ஒரு கவுன்சிலிங் கொண்ட கொடுத்து ஏலாட்டி கொண்டு வாங்கன்ட்டாங்க. அதான் வந்து ரைட், என்ன நடந்தாட்டு கேட்டேன். அசரத் பாத்ரூமுக்கு போய் கதவை பூட்டி போட்டு திரும்பி பார்க்குறேன் அசரத், கொமட்டை காணல. நாசமா போனவன் அதை கழட்டி கொண்டே வித்திருக்கான். அப்ப அந்த தூள் பாவனை அவனை எப்படி ஆட்டி படைக்குதுண்டா, அதுக்கு பின்னால இருந்த உம்மாக்காரி என்ன சொல்றா தெரியுமா? கேட்டி கொர தேங்காய் போத்தல், கேஸ் சிலிண்டர், கேஸ் அடுப்பு, வீட்டுல ஒன்றும் இல்லை, இருந்தது அந்த கோமட்டை தான், அதையும் பிடிங்கிட்டு போயிட்டான். பக்கத்து பள்ளி தான் கை கொடுக்குது இப்ப. அப்ப இந்த தூள் பாவனைங்கிறது தான் இந்த கள்ளன்களை உருவாக்குறது. வீட்டுக்குள்ள களவெடுக்கிற பாப்பாட பேசி உம்மாட பேசி சாட்சிட நான் மாலை இதெல்லாம் களவெடுத்து ஏலாட்டி மாமிட்ட போய் உம்மா சின்ன மாலையை கொஞ்சம் தரட்டாமங்கிற, அவ கலட்டி கொடுக்குற மாலையும் இல்லை ஆளும் இல்லை போ.
அவ மனசுக்குள்ளேயே வச்சுக்கிற மைனி வேண்டி போன மாலையை ஒரு மாசமா போச்சு இன்னும் தெரியலையே, வாரா போறா சிரிக்கா. அவளுக்கு என்ன தெரியும், மகன் பண்ணது தெரியும், அதை வித்து தூள் அடிச்சுட்டான். அவனுக்கு மறந்து போச்சு. கடைசியா ஒரு நாளைக்கு என்ன மாலை தாரம் இல்லையானா, என்ன மாலை உனக்கிட்ட என்ன மாலை வேணா அண்ணா பாரா வாங்கி போட்டு முழு பூசணிக்காய் சோத்துக்கு மறைக்கிறத அவன் குடும்பம் பிரச்சனையாகும். புள்ள போய் செல்ல மாட்டான் உம்மா மர நினைப்பு, அதால குடும்பத்தை நார வைக்குது. புள்ள இப்படி பாவிக்காண்டு பாப்பா கிட்ட சொன்னா எந்த புள்ள அப்படி செய்ய மாட்டான் பெத்த வாப்பாவையே பகைக்கான். வாப்பாடா வாப்பா சொல்றார், டேய் உண்ட மகன் இதெல்லாம் பாவிக்காண்டாண்டு, உங்களுக்கு பொறாமை என்ற வளர்ச்சி இல்லை. அவ்வளவு பொறாமை. பாப்பா உம்மா நம்புறல்ல, போலீசில மாட்டினது போறதான் நம்புற, பிடிச்சா அடைச்சு கிடக்காம போங்க பணம் எடுக்கின்றது போறதான் நம்புறோம் தெரியா. அப்ப வாப்பா உம்மா பிள்ளைகளை கவனிச்சாதான் உம்மா கொடுக்குற செல்லம். என்னடி பிள்ளை 10 மணிக்கு பிறகு வாரான்னு கேட்டா அவன் ஆம்பிள்ளை, நீங்க வாயை பொத்துங்கண்டா அவனுக்கு அந்த உம்மாவோட சப்போர்ட் இருக்கே, அச்சா உம்மா உம்மா போவான். இவளுதான் ஆக பெரிய டேஞ்சரான தாய். பிள்ளைகளை கண்டிக்கிறல்ல தாய் தகப்பன், எங்க போறான்னு பாக்குறது இல்ல. பார்த்த குடும்பத்தில் உள்ள ஒருத்தன் புள்ள போற போக்கு சரியில்லடான்னு சொன்னா அவங்களோட வேலையை பார்க்கணும், எங்களுக்கு புள்ள வளர்க்க தெரியுமெங்கிற வளரும் புள்ள நல்லா. நீ அடிக்காம புள்ள வளர்த்து கடைசியா போலீஸுக்காரன் அடிப்பான்னு பார்த்துக்கிது. இதான் நடக்கு. நாம அடிக்கிறதும் இல்லை, அதட்டுறதும் இல்லை. பிள்ளைக்கு நொந்துருமா மனசு, நொந்துரும் பிள்ளைக்கு. இப்ப அவன் போட்டு அடிப்பான், முதுகு வீங்கும், போவான் பார்ப்போம். அப்ப பிள்ளைகளை நாங்க பழக்கணும், பழக்கணும், பிள்ளைகளை பராமரிக்கணும். பிள்ளைகள் எங்க போகுது, யாரோட பழகுதுங்கிறத பார்க்கணும். ஏன் இந்த காசுகளை செலவழிக்க, எங்க போகுது இந்த காசு, ஏன் லேட்டா வாரான், ஏன் ஒரு மாதிரியா இருக்கான்ன்றது கேட்கணும். இவ்வுள்ள எனக்கு மோட்டார் பைக்கள் வேண்டணும், அதுவும் கேடிஎம்மா என்ன புதுசா இருக்குது, கேடிஎம் வேண்டணும் ரெண்டா வேண்டி கொடுக்க. அதைத்தான் நான் ஸ்டாண்ட நிலத்தில் அடிச்சு நெருப்பு பொறி பறக்க வச்சுக்கிட்டு போய் சாவுறோம், மர கூட்டி அள்ளி கொண்டே அடக்குறோம். லைசனே இல்லாதவனுக்கு மோட்டார் பைக்கு. போலீஸ்காரன் கிடக்கு பள்ளிகளை எல்லாம் அறிவிக்கான், ஹெல்மெட் இல்லாம லைசன் இல்லாம 3 பேர் சேர்ந்து போகுது, ஊரை கட்டுப்படுத்துங்கட்டு பள்ளிக்கு கடிதம் வருது போலீஸால. இதை சொன்னா நம்மளை குற்றவாளிங்கிறான். அப்ப பிள்ளைகள் மோட்டார் பைக்கள் கேட்குது, லைசன் இல்லை, சின்னவன், இதை எப்படி வேண்டி கொடுக்குறோம் அது தெரியா, வேண்டி தரணும் அப்படின்னா வேற வழி இல்லை, மாலையை கொண்டு வித்து போட்டு வேண்டி கொடுக்குறாங்க. மர சந்துக்கு தான் காசு கட்டுறோம், அடுத்த காசு சந்துக்கு தான், பள்ளிக்கு தான் கட்டுற பில் உடைக்கிற மையத்தை அடக்கிற பில். அப்ப என்ன நடக்குது? அப்ப இந்த பிள்ளைகள் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுக்கு முக்கியமான காரணம் பெரியாக்கள். பாப்பாமார் பாவிச்சா மர பிள்ளைகள் அந்த வழியில தான் தொடரும். கயிறு போற மாடு போற வழியில கயிறு போகும்.
அப்ப பெற்றோர்கள் நீங்க நேரத்தோட வீட்டுக்கு வாங்க, பிள்ளைகளை கவனிங்க, பிள்ளைகள் எங்க போகுதுன்னு பாருங்க.